<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi friends, welcome to SAIPAVI channel. இது ஒரு
புது வீடியோ.
ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் அம்மா வீட்டில் கூழ் ஊற்றுற ஃபங்க்ஷன். ஸோ ஆடி மாதத்தில் ஃபஸ்ட் வாரம் எப்பயுமே அம்மா வீட்டில் கூழ் ஊற்றிடுவாங்க. இந்த வாரம் ரெண்டாவது வாரம் தான் ஊற்றுனாங்க. ஏன் முதல் வாரம் ஊற்றுறாங்கன்னா, முதல் வாரம் கிருத்திகை வந்துருச்சு. ஸோ ஆடி கிருத்திகை அப்படின்றதுனால அந்த வாரம் ஊற்றலை. ஏன்னா நம்ம அம்மனுக்கு கவுச்சு கலப்போம் இல்லையா, அதனால வந்து ரெண்டாவது வாரம் தான் அம்மா வீட்டில் ஊற்ற போகிறாங்க. இது சனிக்கிழமை எடுத்த விலாகு. ஸோ ஞாயிற்றுக்கிழமை விலாக் ரெண்டுமே சேர்த்து நான் போட்டுடுறேன் உங்களுக்கு. பார்ட் 1 பார்ட் 1 எப்பயுமே போடுவேன். அப்படி போடாமல் கூழ் காய்ச்சுற வீடியோ தனியாகவும், சண்டேவோட விலாகு, சண்டே மறுநாள் நாங்கள் என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்றது ரெண்டும் சேர்த்து நான் போட்டுடுறேன், சரிங்களா? ஆனால் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது சனிக்கிழமை எடுத்த வீடியோ. இது வந்து கூழ் காய்ச்சுற வீடியோ, சரியா? இது பார்த்துட்டே வாங்க. இது என்னென்ன, இது எங்கள் அம்மா ரொம்ப வருஷமாக செஞ்சுட்டு வராங்க, எங்கள் அம்மா எங்கள் அப்பாவும். உங்களுக்கு லாஸ்ட்டு போன வருஷம் சொன்ன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். இது ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது ஒரு 3 பேர் சேர்ந்து ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட சேர்ந்து செஞ்சவங்கெல்லாம் தனித்தனியாக ஆகிட்டதுனால எங்கள் அப்பா இப்போ வரைக்குமே அந்த மண்ணோடி அம்மனுக்கு செஞ்சுட்டு வராங்க. இது ஆக்சுவலாக அம்மா வீட்டில் ஊற்றுற கூழ் கிடையாது, மண்ணோடி அம்மன் கீழே இருப்பாங்க அம்மன், அந்த அம்மனுக்கு செஞ்சுட்டு வராங்க. ரொம்ப வருஷமாக எங்கள் அம்மா செஞ்சுட்டு வராங்க. ஸோ எங்கள் அம்மா எங்கள் அப்பா இருக்கிற வரைக்குமே இந்த மண்ணோடி அம்மனுக்கு ஆடி மாதத்தில் எப்பயுமே கூழ் ஊற்றிடுவாங்க. முதல் வாரம் தான் ஊற்றுவாங்க எப்பயுமே. இது ஆரம்பித்ததுலேருந்து முதல் வாரம் தான் ஊற்றிட்டு வராங்க. இந்த வாரம் தான் ரெண்டாவது வாரம் ஊற்றுனாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வாரத்துக்கு ஆடி கிருத்திகை வந்துடுச்சுன்றதுனால தான், சரிங்களா? கூழ் காய்ச்சலாம் முடிச்சாச்சு. இது மறுநாள் சனிக்கிழமை கருவாட்டு குழம்பு வச்சாச்சு. கீரை செஞ்சாங்க, முருங்கைக்கீரை செய்வாங்க இல்லையா, ஸோ அது செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் கூழெலாம் கரைச்சி எல்லாம் ரெடி பண்ணி நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அம்மன் கீழே தான் வச்சு ஊற்றுவோம். கீழே மண்ணோடி அம்மன் இருப்பாங்க, ஸோ அவங்கக்கிட்ட தான் வச்சு ஊற்றுவோம். காலையில் எல்லாமே முடிஞ்சிச்சு. சீக்கிரம் சீக்கிரம் தான் நானும் முடித்தோம். கருவாட்டு குழம்பு செஞ்சது நான், சரிங்களா? ஸோ நல்லா வந்துச்சு. கீரை வந்து எங்கள் அம்மாவும் என் தம்பியும் செஞ்சு முருங்கைக்கீரை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் வந்து மதியானத்துக்கு ஈவினிங் கும்பம் போடுற வீடியோவும் இதுலேயே சேர்ந்து வந்துடும். ஸோ இது நீங்கள் சேர்த்து பாருங்கள். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் எல்லாம் புதுசாக வந்து பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் ஐக்கான் அடிச்சிருங்க, ஆல் பட்டனும் கொடுத்துருங்க. அப்போ தான் என்னோடய நோட்டிஃபிகேஷன் உங்கள்கிட்ட வரும். ஸோ நீங்கள் என்னோடய வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து பார்த்துட்டு வரலாம். அடுத்தடுத்து நம்ம வீடியோ நம்ம சேனல் தரமான வீடியோஸ்லாம் வரப்போகுது. ட்ராவலிங் விளாக்ஸ் வரும், திருவிழா விளாக்ஸ் வரும், கும்பாபிஷேகம் விளாக்ஸ் வரப்போகுது. ஸோ நிறைய நிறைய விளாக்லாம் வரப்போகுது. கண்டிப்பாக நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ண போகிறீங்க. நம்ம சேனலுக்கு அதுக்கெல்லாம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கருவாட்டு குழம்பு அல்டிமேட்டாக வந்துச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணணும். நான் இது தனியாக கூட உங்களுக்கு நான் போடுறேன், எப்படி செஞ்சேன்றதை நான் குழம்பு உங்களுக்கு தனியாக போடுறேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து நான் கொஞ்சம் தள்ளி தான் போடணும்னு நினச்சேன். பட் என்னோடய சிஸ்டர், அதாச்சும் என்னோடய யூடியூப் சிஸ்டர், அவங்க வந்து கஸ்தூரி, அவங்க வந்து அக்கா நீங்கள் சீக்கிரமாக இந்த வீடியோ போட்டுருங்க, நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த எடிட்டிங் சீக்கிரம் சீக்கிரமாக பண்ணி மண்டேவே நீங்கள் இந்த வீடியோ பார்க்க போகிறீங்க. சண்டே எடுத்த வீடியோ நான் மண்டேவே இவ்வளோ சீக்கிரம் போஸ்ட் பண்ண மாட்டேன். ஸோ கஸ்தூரி உனக்காக தான் சீக்கிரமாக நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ கருவாட்டு குழம்பு கீரை எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கீழே வந்து அந்த மாவு படிப்பாங்க தெரியும் இல்லையா, பச்சரிசி மாவில் வெல்லம் போட்டு கலந்து அந்த மாவு கொடுப்பாங்க. அப்புறம் பச்சரிசி பொங்கல், வெண்பொங்கல் செஞ்சு அதில் வெல்லம் வச்சு கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் அப்படியே பார்ப்பீங்க, ஓகேவா? நாங்கள் வீட்டில் வந்து சாமிலாம் கும்பிட்டுட்டு வீட்டில் அம்மா வந்து பெரிய பாளையத்து அம்மன் ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. ஸோ அந்த அம்மனுக்கு வேப்பலெல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி வீட்லேயே ஒரு டைஸா ஃபுல்லாக, அதாச்சும் ஒரு குண்டான் ஃபுல்லாக கூழ் ஊற்றி வச்சு அதை அம்மனுக்கு எங்கள் வீட்டில் படைச்சிருவாங்க. வீட்டில் வச்சுட்டு, ஆனால் வீட்டில் நம்ம வெறுமனே விடக்கூடாது இல்லையா, அதனால் வீட்டில் வந்து சாமிக்கு அங்கேயே வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து இதுதான் மண்ணோடி அம்மன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, அபிஷேகம்லாம் பண்ணுறாங்க பாருங்கள். சந்தனம், மஞ்சள், குங்குமம், தேன், பன்னீர், தயிர், பால், அப்புறம் இளநீர், ஸோ எல்லாத்துக்குமே அபிஷேகம் பண்ணி அம்மனை குளிர வச்சு தான் எங்கள் அம்மா வந்து வருஷம் வருஷம் செய்வாங்க. இந்த அம்மனுக்கும் மாதத்தில் ஒரு வாட்டி எப்பயாச்சும் எங்கள் அம்மா இதை குங்கும மஞ்சள் வச்சு இந்த மாதிரி செய்வாங்க, சரிங்களா? ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு வராங்க. எங்கள் அம்மா எங்கள் அப்பா நல்லா இருக்கிற வரைக்கும் அவங்க நல்லா இருக்கணும். இந்த அம்மன் எங்கள் அப்பா எங்கள் அம்மா நல்லபடியாக காத்து அருளணும். எங்கள் குடும்பத்தையும் எங்கள் சொந்த பந்தங்கள் எல்லாரையுமே இந்த அம்மா காத்து அருள்றாங்க. இது வரைக்குமே எங்கள் வாசலில் எங்கே நாங்கள் எதுக்கு போனாலும் எந்த ஒரு ஃபங்க்ஷன் ஆரம்பித்தாலும் இந்த அம்மனை நாங்கள் வழிபடாமல் எந்த ஒன்றும் நடத்துனது கிடையாது. என் கல்யாணம், என் தம்பி கல்யாணம், இப்போ வரப்போகிற என் தங்கச்சி கல்யாணம்னு இந்த அம்மனுக்கு நாங்கள் பொங்கல் வச்சு தான் எல்லாமே ஆரம்பிப்போம். ஸோ இந்த அம்மனுக்கும் செய்வோம், அதேமாதிரி தாந்தனி அம்மனுக்கும் எல்லாம் செய்வோம், சரிங்களா? தாந்தனி அம்மன் கோயில் திருவிழா நடக்கும்போது கூட மண்ணோடி அம்மன் கிட்ட காப்பு கட்டிட்டு பந்தக்கால் நட்டுட்டு தான் அம்மனுக்கே அங்கே போய் காப்பு கட்டுவாங்க. ஸோ இது மண்ணோடி அம்மன். இந்த அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா கோபுரம் வச்சிருக்க மாட்டாங்க. அதாச்சும் இந்த அம்மா வந்து மண்ணோடி அம்மன் தானாகவே மண்ணிலேருந்து முளைச்ச அம்மன் தான் சொல்லுவாங்க, சரிங்களா? மண்ணோடி அம்மன் அதுதான் மண்ணோடு இருக்கிறதுனால இந்த அம்மா பேர் மண்ணோடி அம்மன். அதனால் வந்து இந்த அம்மன் வந்து இப்படியே தான் இருக்கிறாங்க ரொம்ப வருஷமாக. இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு சின்ன இது மாதிரி கூட கட்டினாங்க, கல் மாதிரி வச்சு ஒரு சின்ன வீடு மாதிரி கட்டினாங்க. பட் வந்து அது கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த அம்மன் வந்து வெட்ட வெளிச்சமாக இப்படி தான் இருக்கணும், சரிங்களா? ஸோ இப்படி தான் ரொம்ப வருஷமாக இப்படி தான் இருக்காங்க. எனக்கு புத்தி தெரிஞ்சதுலேருந்து 33 வருஷமாக இப்படி இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தவங்க பல பேர், சரிங்களா? என்னோடய புத்தி தெரிஞ்சதுலேருந்து நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த அம்மனுக்கு, ஆனால் எங்கள் அம்மா வந்து கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 20 வருஷம் கிட்ட ஊற்றிட்டு வராங்க, இந்த கூழ் ஊற்றிட்டு வராங்க. ஸோ இனிமேலே எங்கள் அம்மா எங்கள் அப்பா இதை அடிக்கடி கண்டினியூவாக செய்வாங்க, செஞ்சுட்டு தான் வருவாங்க. இந்த அம்மனை என்றைக்குமே எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் செய்யாமல் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்த அம்மனும் எங்கள் அப்பா எங்கள் அம்மாவையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் அப்பா எங்கள் அம்மா குடும்பத்தையும் நல்லபடியாக வச்சு அருள் காத்து வராங்கன்றத ஒரு நம்பிக்கையாக எங்கள் அம்மா எப்பயுமே சொல்லுவாங்க. எங்கே போனாலும் எங்கள் அம்மா இந்த மண்ணுடைய அம்மனை கும்பிடாமல் வர மாட்டாங்க. எங்கே போனாலும் எது நினச்சாலும் இந்த அம்மனை, தாந்தோணி அம்மன், பாலியம்மன், பெரியபாளையத்தம்மன், புட்லூர் அம்மன் எல்லா அம்மா பெரிய எங்கள் சொல்லி தான் எங்கள் அம்மா எல்லாமே ஆரம்பிப்பாங்க. ஸோ அவங்களோட எங்கள் அம்மா ரொம்ப வந்து கடவுளோட டிவோட்டி, அதாச்சும் ரொம்ப கடவுளை நம்பிக்கை ஜாஸ்தி, கடவுளை அதிகமாக கும்பிட்ற ஒரு ஆள் யார் பார்த்தா எங்கள் அம்மா தான். நானே எங்கள் அம்மாட்ட சொல்லுவேன், நான் வந்து ரொம்பலாம் சாமி கும்பிட மாட்டேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நான் சாமி கும்பிடுவேன், எல்லாம் பண்ணுவேன். பட் அதே எங்கள் அம்மாட்ட சொல்லுவேன், நீ கும்பிட்றலாமா, நீ கும்பிட்டாலே எங்களுக்கு போதும், எனக்கு என் தம்பி ஃபேமிலிக்கு என் தங்கச்சிக்கு அப்படின்னு எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு எல்லாமே சேர்த்து எங்கள் அம்மா மட்டும் தான் கும்பிட சொல்லுவேன். எப்பயுமே அதான் சொல்லுவேன், நீ கும்பிடுமா அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் நானும் செய்வேன், இருந்தாலும் எங்கள் அம்மாட்ட சொல்கிற ஒரு வார்த்தை அதுதான், நீ கும்பிட்றலாமா அப்படின்னு தான் சொல்லுவேன். அப்போ கூட உனக்கு குடும்பம் தனியாகிடுச்சு, நீ கும்பிட்றீன்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தும் கூட எங்கள் அம்மாட்ட நான் சொல்லுவேன், நீ கும்பிட்டாலே நான் கும்பிட்டா மாதிரி தாம்மா அப்படின்னு சொல்லுவேன். ஸோ எங்கள் அம்மா வந்து கடவுளோட நம்பிக்கையால் தான் இவ்வளோ வருஷம் அதாச்சும் இவ்வளோ வருஷமாக செஞ்சுட்டு வராங்க. அவங்களுக்கு என்ன எப்படி சொல்கிறது தெரியல. அவங்க இன்றைக்கி ரொம்ப இப்போ நல்லா இருக்கிறாங்க. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி எங்கள் அம்மா இது மேலே செஞ்சுட்டு வராங்க அப்படின்னா அந்த கடவுளோட நம்பிக்கை மட்டும்தான். நம்புறவங்களும் கடவுள் இருக்கிறாங்க, நம்பாதவங்களை பற்றி எனக்கு தெரியாது. ஸோ வாங்க நம்ம கூழ் ஊற்றுறதெல்லாம் பார்க்கலாம். ரொம்ப டீட்டெயிலாக போக வேண்டாம். ஸோ அதெல்லாம் நம்ம பேசிட்டு இருந்தோம்னா ரொம்ப கொஞ்சம் லென்த்தியாக போகும். ஓகேவா? ஸோ நம்ம இப்போ வந்து கீழே எல்லாமே வெட்டினது வச்சு அரேஞ்ச் பண்ணி கூழ் ஊற்ற ஆரம்பிச்சாச்சு. ஓகேவா? ஆரம்பிக்க போகிறாங்க. வீட்டில் சாமி அதை வெளியில் கும்பிடுறாங்க. நீங்கள் அப்படியே இதெல்லாம் பார்த்துட்டே வந்துருங்கப்பா.
பஷ்கா என் ஸ்லிப்பர் போட்டுன்னு போய் அங்கே ஓரமாக விடு. பை போட்டுன்னு போய் ஓரமாக விடு. திதியானு.
போய் பார்த்து காணோம்.
1000 தான் நீங்க வச்சாலும் அவங்க கையால வச்சாதான் அது திருப்தி.
சுரேஷ், அவங்களுக்கு சொன்னியா?
ஆ, சொல்லிட்டேன், சொல்லிட்டேன். பவானி, சீக்கிரம் வா.
நிலா.
வச்சாச்சு, வச்சாச்சு.
கேமரா ஆன் பண்ணிக்கிறியா?
ஆன்ல தான் இருக்கு.
கையில வாங்குங்க யாரு? கையில வாங்குங்க யாரு? இரு, ஃபர்ஸ்ட் கையில வாங்குங்க.
ஊத்து, ஊத்து, ஊத்து. ஊத்துமா, ஊத்து. கீரை வைம்மா, கீரை.
கொஞ்சமா அப்படி கொஞ்சமா.
எவ்வளோ கூழ் ஊற்றினாலும் கரெக்டாக காலி ஆகிடுங்க. வீட்டுக்கே கூழ் இருக்காது, அந்த அளவுக்கு கூழ் வந்து கரெக்டாக போயிடும். எல்லாருக்கும் கரெக்டாக கிடச்சிரும். குழம்பு எவ்வளோ குழம்பு ஆக்கணும் பார்த்தீங்களா? ஸோ அவ்வளோ குழம்பு காலி ஆகிடும். ஸோ எல்லாம் வாங்கின்னு போயிடுவாங்க, காலி ஆகிடும். லாஸ்ட்டாக எல்லாமே எம்டியாக தான் போகும். அதெல்லாம் முடிஞ்சிச்சா அப்புறம் ஈவினிங் வந்து இது கும்பம் போடுவாங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், கும்பசோறுன்னு சொல்லுவாங்க இல்லையா? எல்லா சாப்பாடும் போட்டு அது மேலே வந்து கருவாட்டு குழம்பு, கீரை பொரியல், அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை பொரியல், அதுக்கப்புறம் மீன், சிக்கன் குழம்பு, முட்டை, கொழுக்கட்டை எல்லாம் செஞ்சு எல்லாம் வச்சு அம்மனுக்கு படைச்சிட்டு எல்லாமே ஒன்றா கலந்து எல்லாருக்கும் வந்து கும்பஞ்சோறு கொடுப்பாங்க. ஸோ எல்லோரும் வாங்கி சாப்பிடுவாங்க. ஏதாச்சும் வேண்டிக்கிட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம வேணும் எல்லோரும் அந்த தெருவில் இருக்கிற எல்லோரும் நாங்கள் கூப்பிடுவோம். அவங்க எல்லாம் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு போவாங்கங்க. இவ்வளோ தான் நடக்கும். ஸோ இதுதான் வந்து எங்கள் வீட்டில் மண்ணோடி அம்மனுக்கு செய்கிற ஒரு ஃபங்க்ஷன்னே சொல்லலாம் இதை கண்டிப்பாக. சரிங்களா? இதெல்லாம் முடிச்சிட்டதுக்கப்புறமா அவ்வளோதான். எல்லோரும் வந்தவங்களாம் எல்லாம் வீட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க. ஸோ எங்கள் மணலிலேருந்து எங்கள் 2 சிஸ்டர்ஸ் வந்திருந்தாங்க. எங்கள் பெரியப்பா ஒருத்தர் வந்திருந்தார். ஸோ எல்லோரும் பார்ப்பீங்க. இது வந்து எங்கள் சித்தி, எங்கள் பரிமளா சித்தி. இவங்க மண்ணோடி அம்மாவுக்கு வந்து எல்லாமே இவங்க செய்வாங்க. இவங்க கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்து இவங்களும் வந்து எங்கள் கூட வந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? ஸோ எல்லாம் செஞ்செல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு நல்லபடியாக முடிஞ்சுதுப்பா. நாங்களும் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். ஸோ கஸ்தூரி, உனக்காக தான் நான் ரொம்ப சீக்கிரமாக இந்த வீடியோ போஸ்ட் பண்ண போகிறேன். கண்டிப்பாக நீ பார்த்துட்டு எனக்கு வந்து நீ கமெண்ட்டே போடணும், ஓகேவா? நீ வந்துட்டு போயிட்டேன்னு சொல்கிறேன். நீ வில்லிவாக்கம் வந்திருந்தேன்னா கண்டிப்பாக நீ வான்னு சொல்லியிருந்தேன். நீ வந்துட்டு போனேன்ட்டு லைவில் சொல்லும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. கஸ்தூரி வந்துருக்கலாம், எனக்கு ஒரு கமெண்ட், எனக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துருக்கலாம், இன்ஸ்டாகில் கூட கொடுத்துருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். கண்டிப்பாக நான் உன்னை வீட்டுக்கு இட்டுன்னு வந்து எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு அனுப்பிச்சிருப்பேன் உனக்கு கண்டிப்பாக கூழெலாம் கூட. பட் நீ வராத போனது எனக்கு ஒரு சின்ன வருத்தமாக இருந்துச்சு கஸ்தூரி. It's okay, next time கண்டிப்பாக நீ வர மாதிரி இருக்கணும். அடுத்த வாட்டி உன் பாப்பாவோட கண்டிப்பாக இந்த கூழ் ஊற்றுற ஃபங்க்ஷனில் நீ கலந்துக்கணும், சரியா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு வாங்க. ஸோ இதோட நம்ம கூழ் ஊற்றுற விளாகை முடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து கும்பாபிஷேகம் விளாக் வரும். ஸோ அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம், தாதிரம்மன் கோயிலோட விளாக், ஓகேங்களா? ஸோ நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோலையோ ஒரு நல்ல ஷார்ட்ஸில் இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன்லேயோ எதாச்சும் கண்டிப்பாக மீண்டும் சந்திக்க மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை டாட்டா பாய். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டே இருப்பீங்க இல்லையா? இதெல்லாம் பார்த்துட்டே அப்படியே பாருங்கள். நானும் இந்த வீடியோவை முடிச்சுட்டு அடுத்த ஒரு வீடியோவில், நல்ல வீடியோவில் உங்க கண்டிப்பாக உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து மீட் பண்ணுறேன். அதுவரை இதே மாதிரி எப்பவுமே சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டன் அடிச்சுட்டு பெல் ஐக்கானை அடிச்சுட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இந்த சாப்பாடு கூட இவ்வளோ போடுறோம் இல்லையா, எல்லாருக்கும் கொடுத்துருவோம். எல்லோரும் வாங்கி சாப்பிட்டு காலி பண்ணிவிடுவாங்க. ஸோ அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, ஓகேவா? நம்ம அடுத்ததெல்லாம் பார்க்கலாம். ஸோ இந்த போஸ்டிங் நான் 2 வீடியோவும் போடுவேன் எப்பவுமே, பார்ட் 1 பார்ட் 1 போடுவேன். ஸோ இது நான் ஒரே விலாகாகவே போட்டுட்டேன் உங்களுக்கு, சிம்பிள் அண்ட் ஸ்வீட்டாக, ஓகேவா? எல்லோரும் கண்டிப்பாக இந்த விலாகை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான் டாட்டா பாய்.